காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருபத்தி ஏழு. சண்டையில் ஸ்பரிச இன்பம். ஜாம்பவான் விழித்து கொண்டார். கிருஷ்ணரின் உத்தேசத்தை தெரிந்து கொண்டவுடன், அப்படியா சமாச்சாரம், என்னை என்னவோ கிழட்டு கரடி சுலபமாய் ஜெயித்து விடலாம் என்று நினைத்து சண்டைக்கு அழைக்கிறாய், பார் இந்த கிழட்டு கரடியின் பராக்கிரமத்தை என்று தோளை தட்டி கொண்டு பாய்ந்தார். வாஸ்தவமாகவே ரொம்பவும் வலுவாகத்தான் அவர் பகவானை தாக்கினார். பகவான் அதை அனாயாசமாக பொறுத்து கொண்டு பதிலடி கொடுத்தார். ஜாம்பவானின் வீரமும் பலமும் லோகத்துக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்ற கருணையில் பகவான் தம்முடைய பூர்ண சக்தியை வெளிப்படுத்தாமலே அவரை தாக்கி அவர் எதிர்த்தாக்குதல் பண்ண வைத்தார். தம்முடைய ஆராதனாமூர்த்தியான ராமச்சந்திரமூர்த்தியேதான் எதிரில் நிற்பவர் என்று தெரியாமல் ஜாம்பவான் சாகச யுத்தம் செய்கிறார். விஷயம் நன்றாக தெரிந்தும் அவரை மிஞ்சாமல் அவருக்கு சமபலத்திலேயே தம்மை கட்டுப்படுத்தி கொண்டு பகவானும் யுத்த விளையாட்டு விளையாடுகிறார். இவர் யுவராகவும் அவர் கிழவராகவும் இருந்தாலும் நம் குழந்தையின் சூரத்தனம் எப்படிப்பட்டது என்று நாமே அடிவாங்கிக் கொண்டு அனுபவ ஞானத்தோடு ரசிக்கலாமே என்று நினைக்கிற தகப்பனாராக விளையாடுகிறார். கை கலந்தும் கட்டி புரண்டும் சண்டை போட்டார்கள். இப்படி தம்முடைய திவ்ய சரீர ஸ்பர்சம் அந்த பரம பக்தருக்கு கிடைக்கும்படியாக பண்ண வேண்டும் என்பதுதான் பகவானின் உத்தேசமே. ராம அவதார காலத்தில் ஜாம்பவானுக்கு ரொம்ப ஆசை பகவானை ஆலிங்கனம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் அதை வெளியே சொல்லிக்கொள்ள கூச்சம். ராமருடைய சரீரம் எப்படி இருக்கும்? சில்குக்கு மேலே மிருதுவாயிருக்கும். பரம மிருதுவான அவருடைய கருணை உள்ளமேதான் அப்படி பச்சை வெல்வெட் மாதிரியான சரீரமாக ஆகியிருந்தது. அப்படிப்பட்ட உடம்பை, இந்த கரடி உடம்பை வைத்துக்கொண்டு ஆலிங்கனம் பண்ண நினைப்பதா என்றே ஜாம்பவான் தம்முடைய ஆசையை அடக்கி வைத்துக் கொண்டிருந்தார். அப்படியே இவர் ஆசைப்பட்டிருந்தால் கூட ராமர் எத்தனைதான் கருணாமூர்த்தி என்றாலும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டார். ஏனென்றால் தம் சரீரத்தை மாத்திரம் அவர் சீதை ஒருத்திக்கே சொத்து என்று கொடுத்து விட்டவர். அவரை போல ஏகபத்னி விரத அனுஷ்டானத்தில் தீவிரமாய் இருந்தவர் யாரும் இல்லை. ஜாம்பவான் மட்டும்தான் என்றில்லை, எல்லா ஆசைகளையும் விட்ட தண்டகாரண்ய ரிஷிகளுக்கே ராமருடைய திவ்யமங்கள மூர்த்தியை பார்த்தவுடன் அப்படியே சேர்த்து பிடித்து சிக்கென பிடித்தேன் என்கிறது போல கட்டிக்கொள்ளணும் போலத்தான் இருந்ததாம். அவர்கள் நல்ல யோகியதை உள்ளவர்களாதலால் ஜாம்பவான் மாதிரி தயங்காமல் ராமரிடமே போய் தங்களுடைய ஆசையை விஞ்ஞாபித்துக் கொண்டார்களாம். அப்போது ராமர், இந்த அவதாரத்திலே இந்த சரீரத்தில் சீதை ஒருத்திக்குத்தான் பாத்தியதை, அதனால் அடுத்த அவதாரத்திலே உங்கள் ஆசையை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டாராம். அந்த ரிஷிகள்தான் கிருஷ்ணாவதாரத்தில் கோபிகா ஸ்திரீகளாக பிறந்தார்கள் என்று சொல்வதுண்டு.
ரிஷிகள் சமாச்சாரம் இது. கரடி சமாச்சாரம் என்ன ஆவது? கரடியைத்தான் ராமர் சிரஞ்சீவியாக்கி விட்டாரே, அது எப்படி ரிஷிகள் மாதிரி இன்னொரு ஜன்மா எடுத்து கிருஷ்ணாவதாரத்தில் தன் ஆசையை பூர்த்தி பண்ணிக்கொள்ள முடியும்? இப்போதும் அது ராமர்தான் கிருஷ்ணராக வந்திருப்பது என்று தெரிந்து கொண்டால் கூட இந்த கம்பளி உடம்பை வைத்துக்கொண்டு அந்த புஷ்ப சரீரத்தை ஆலிங்கனம் செய்து கொள்வதாவது என்று ஆசையை அமுக்கித்தானே வைத்துக்கொள்ளும். அதனால் அதன் இஷ்ட பூர்த்திக்கு ஒரே வழி சண்டையில் கட்டி கொண்டு புரளும்படி பண்ணுவதுதான் என்று பகவான் பிளான் பண்ணி வைத்திருந்தார். மனுஷ லீலைகளுக்குள்ளேயே இப்படி ரகசியமாக அநேக திவ்ய உத்தேசங்கள். இப்படியேதான் அர்ஜுனன் உபாசித்து வந்த பரமேஸ்வரனும் வேட வேஷத்தில் அவனோடு கட்டி புரண்டு சண்டை பிடிக்கும் வியாஜத்தில் அங்க சங்க பாக்கியத்தை கொடுத்தார். நாள் பாட்டுக்கு ஒன்று இரண்டு என்று ஓடிக்கொண்டிருந்தது. வெற்றி தோல்வி இல்லாமல் கிருஷ்ணரும் ஜாம்பவானும் யுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நாள் வரையில் வெளியில் காத்து கொண்டிருந்த யாதவ ஜனங்கள் இன்னும் எத்தனை நாள் வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டிலே காத்து கொண்டு கிடப்பது? உள்ளே போன கிருஷ்ணன் கதை முடிந்து போயிருக்கும், நாம் ஆபத்தில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று துவாரகைக்கு திரும்பிவிட்டார்கள். மனுஷ ஜாதியின் நன்றி விசுவாசம் அவ்வளவுதான். குகைக்குள்ளே இருபத்தோரு நாள் துவந்த யுத்தம் நடந்தது. அத்தனை நாளுக்குள்ளேயே ஜாம்பவானுக்கு அசக்தம் வந்துதான் விட்டதென்றாலும் அந்த நீலமேக சியாமள காத்திரம் தம்மேல் படுவதில் தமக்கே காரணம் தெரியாத ஒரு பெரிய சௌக்கியத்தை அவர் அனுபவித்ததால் தான் ஒரு மாதிரி ஈடு கொடுத்து வந்தார். இப்போது முழுசாக மூன்று வாரம் ஆன பிறகு ஜாம்பவானால் அதற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ராமச்சந்திரமூர்த்தியின் அனுகிரக பலமே தம் பலம் என்று நன்றாக தெரிந்து கொண்டவர் அவர். ராமா ராமா என்று சொல்லிக்கொண்டேதான் அவனுடைய அடுத்த அவதாரத்தை அடித்து கொண்டிருந்தார். அந்த அனுகிரக பலத்தையும் நாமாவின் சக்தியையும் மிஞ்சி தம்முடைய வலுவை எதிரே இருக்கிற ஆசாமி குன்ற வைக்கிறான் என்றால் அவன் யார்? யாராய் இருக்க முடியும்? அவனுடைய ஸ்பரிசம் ஏன் இத்தனை இன்பமாய் இருக்கிறது என்று கொஞ்சம் யோசித்தார். பளிச்சென்று புரிந்துவிட்டது. இந்த விளையாட்டையே இன்னும் எத்தனை நாள் விளையாடுவது? இன்னும் எத்தனையோ விளையாட்டெல்லாம் விளையாடியாகணுமே என்று பகவானேதான் ஜாம்பவானுக்கு உண்மையை புரிய வைத்தார் என்று சொல்லலாம். அடாடா, என்ன அபச்சாரம் பண்ணிவிட்டோம்! தேடிக்கொண்டு இந்த காட்டு குகைக்கு வந்திருக்கிற நம்முடைய உபாசனாமூர்த்தியையே இப்படி அநியாயமாக அடித்து புடைத்து விட்டோமே என்று ரொம்பவும் பச்சாதாபத்தில் மனசுருகினார் ஜாம்பவான். பகவானின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அடிப்பதை பூசை கொடுப்பது என்கிற வழக்கம் இருக்கிறது. யாரை பூஜிக்க வேண்டும் என்று ஜாம்பவான் நினைத்து கொண்டிருந்தாரோ அவரையே சாத்து சாத்து என்று சாத்தியதில்தான் இந்த வசனம் பிறந்ததோ என்னவோ. காலில் விழுந்த பக்தரை பகவான் தட்டி கொடுத்து அன்போடு க்ஷமித்து ஆஸ்வாசம் பண்ணினார்.